வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து முடி வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் வந்து பண்ண போகிறேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வந்து, அதாவது வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் கொடுத்துருக்கேன். சில பேர் வந்து என்னோட ஃபோன் நம்பர்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. அந்த பேஜுக்கு வந்து, அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே, அதாவது டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் வந்துட்டு ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் வந்து எனக்கு பர்சனலாக ஒரு மெசேஜ் உங்கள் நம்பரை அனுப்பிச்சுடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள் பேஜில். நான் வந்து பார்த்துட்டு எனக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்ப நானே வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். ஓகேவாங்க. என்னோட இப்போ வந்து யூடியூப்ல ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, கூடிய சீக்கிரத்தில் ஃபேஸ்புக்கில் என்னோட வீடியோ வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். அதனால ஃபேஸ்புக்லேயும் எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் நிறைய பேர் கேட்டிங்களா, அதே போல் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிடுங்க. உங்கள் நம்பர் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய்ன்னு போட்டு உங்கள் நம்பர் மட்டும் மெசேஜ் பண்ணி விடுங்க. நானே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப கட்டாயம் கால் பண்ணுவேன். இப்போ முடி வளர்றதுக்கு என்ன இப்போ ஒரு எண்ணெய் தயாரிக்க போகிறோம் சொல்லுங்களா, வாங்க அதை பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு மேலே ஒரு இது வச்சுக்கலாம் வானலியை. இப்போ வந்து நல்லெண்ணெய் நூறு எம்எல் எடுத்துருக்கேன், அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல் எடுத்துருக்கேன், அதுவும் ஒன்றா ஆட் பண்ணிடலாம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், இதை வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். அதாவது கொட்டையை மட்டும் எடுத்து நீக்கிடலாம். இப்போ வந்து நெல்லிக்காயை வந்து கொட்டையை மட்டும் நீக்கியாச்சு. இதை வந்து அம்மிலையோ இல்லை இந்த மாதிரி உரல்லையோ போட்டு கொஞ்சம் லைட் லைட்டாக நச்சுக்கலாம். இந்த மாதிரி சும்மா அரையும் குறையுமா நச்சுக்கிட்டு அந்த எண்ணெயில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். கம்மி அடுப்பை குறைச்சே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன், அதுவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். செம்பருத்தி பூ, அதாவது நல்லா நிழலில் வச்சு இந்த மாதிரி உலர விட்டுருங்க. ஒரு நாலு பூ எடுத்துருக்கேன், அதுவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது வந்து மருதாணி இலை, நம்ம வந்து கருவேப்பிலை எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவு மருதாணி இலை. இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் ரெண்டு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. வெங்காயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் தான் அதிக பவர் இருக்குது.
குறைச்சி வச்சே தான் இந்த எண்ணெயை வந்து நம்ம இது பண்ணணும். வெந்தயம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எடுத்து இதில் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து குறைச்சே தாங்க வச்சுருக்கணும். இந்த முறையெல்லாம் அடங்கும். வெங்காயத்தை இப்போ உரிச்சாச்சு, அதாவது சின்ன வெங்காயம். இதவும் நம்ம நெல்லிக்காய் நச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதவும் நச்சுக்கலாம். இதவும் இந்த மாதிரி நச்சுக்கிட்டு அப்படியே இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். இன்னும் கூட நச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஆட் பண்ணிடலாம். நல்லா வாடை சூப்பராக வருது. குறைச்சி வச்சே தான் பண்ணணுங்க இந்த எண்ணெயை வந்து, அடுப்பை கூட்டி வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவில் சேர்த்துக்கலாம். வாடை சூப்பராக கம கமன்னு வருது. இந்த எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணணும் எல்லா டீட்டெயிலும் இப்போ அந்த எண்ணெய் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பின்பற்றுங்க. கட்டாயம் முடி உதிர்றது நின்று முடி வந்து நல்லா சூப்பராக வளர ஆரம்பிக்குங்க. இப்போ முறையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முறை வந்து இப்போ அடங்குது. இது நல்லா அடங்கிடணும்.
அதாவது நல்லெண்ணெய் நூறு கிராம், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் நூறு கிராம், செம்பருத்தி இலை உலர்ந்தது ஒரு நாலு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை, அப்புறம் சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, நெல்லிக்காய் ஒரு ரெண்டு, அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. அவ்வளோதாங்க இந்த எண்ணெய் தயாரிக்க பொருளே இவ்வளோதான். நல்லா உடல் சூடு கூட குறைஞ்சிரும். இப்போ வந்து இந்த முறையெல்லாம் நல்லாவே அடங்கிட்டு வருது. போதும். பசுமை நிறம், அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப கருகிற ஸ்டேஜுக்கு வந்துடக்கூடாது. இப்போ லைட்டாக மாறுது, அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியில், இப்போ நம்ம பொருள்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தேவையில்லை. ஒரு துணியிலையோ இல்லை வடிகட்டிலையோ நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இந்த எண்ணெயை நல்லா காற்று புகாத பாட்டில், ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஏதோ ஒரு டப்பாலையோ வந்து ஊற்றி வச்சுக்கோங்க, காற்று போகாமல். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உடனே வந்து மூடி வச்சுருங்க. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது நைட் டைம் நம்ம தூங்குறோம் பார்த்தீங்களா, தூங்குறப்ப வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொஞ்சம் எண்ணெயை எடுத்து நல்லா வேர்க்கடலை படுற மாதிரி மைல்டாக மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து, அதாவது வேர்க்கடலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம், ஸ்கால்பில் எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் எடுத்துட்டு தலை ஃபுல்லாக லைட் லைட்டாக இது பண்ணி விட்ருங்க. இது பண்ணிட்டு அவ்வளோதான், அப்படியே தூங்கிடுறீங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு சீயக்காயோ அப்படி இல்லைன்னா பயத்தம்பருப்பு மாவு இதை வச்சு வாஷ் பண்ணினா ரொம்ப நல்லதுங்க. சரி, என்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னா ஷாம்பு வந்து நல்ல ஷாம்பாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுங்கள். இதுவே போதும் உங்களுக்கு. இதை மட்டும் கரெக்டாக டெய்லியும் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. உடல் சூடும் குறையும், கண் குளிர்ச்சியாகும், முடியும் நல்லா வளரும். கொஞ்சம் ஒரு பத்து நாள் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொடுகு பொடுகு பிரச்சனையும் இருக்காது, கிளம்பிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான். ஓகேங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் நம்மளுடைய ஃபேஸ்புக்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் இது போல் ஏதாவது ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்த வீடியோ நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.